வணக்கம், வணக்கம். நாம சொல்லுவோம், ஆஹ் அவர் அடிக்கடி விருந்து ஆஹ் உபச்சாரம் எல்லாம் செய்கிறாரு, நல்லா இருக்காரு, அவர் போனாலே என்டர்டெயின் பண்ணுவார், நம்ம விருந்தினராக போனால் நம்மளை வந்து மரியாதை கொடுத்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுப்பார் வைப்பார் அப்படின்னு சொல்லி நாம் ஒருத்தரை பெருசாக புகழ்வோம். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி விரய பாவத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவும் சுலபமா நடத்திடுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு இவங்களை மரியாதை செய்யணும், அமைப்பு செய்யணுங்கிற அந்த அடிப்படையிலேயே செலவுகள் செய்து விருந்துகளையும் உபச்சாரங்களையும் செஞ்சு தன்னுடைய விருந்தினரை மரியாதைக்குரியவராக மாற்றுவாங்க. ஆனா அதே சமயத்துல ஒன்பது கூடையன் விரயத்துக்கு போறதுனால இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு ஏழையா போறவர் நிறைய பேர் இருக்காங்க. ஏழையாவும் போயிடுவாங்க நிறைய விருந்தினர்களை. அப்ப ஏழையில கூட அந்த உபசரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த காலத்துல நம்ம சொல்வோம் இல்லைங்களா, கெட்டாலும் மேன்மக்களே மேன்மக்களேன்னு. அந்த மேன்மக்களுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் இந்த ஒன்பது கூடையவன் பன்னெண்டுல இருக்கக்கூடிய அமைப்புங்க. நன்றி, நன்றி, நன்றி.